அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் நாற்பது அடி ரோடு திருவள்ளுவர் சாலையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாற்பது அடி ரோட்டில் கார்னர் கமர்ஷியல் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, நாற்பது அடி ரோடு கார்னர் கமர்ஷியல் இடம் விற்பனை, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட். வாங்க, இடம் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் இந்த நாற்பது அடி ரோடு திருவள்ளுவர் சாலை. வாடிக்கையாளர்களே, இந்த நாற்பது அடி ரோடு திருவள்ளுவர் சாலை சாலையில் மற்றும் இந்த கார்னர் இடம், இந்த கார்னர் கமர்ஷியல் இடம் விற்பனை. இந்த பக்கம் நாற்பது அடி ரோடு மற்றும் இருபத்தி நாலு அடி ரோடு கார்னர், இரநூறு சதவீதம் கமர்ஷியல் இடம். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட். இந்த இந்த கிரீன் கல் போட்டுள்ளது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கமர்ஷியல் இடம். மிக மிக அருமையான இடம். மூன்று மாடி வரை கமர்ஷியல் பர்பஸுக்கு தகுந்த இடம். C M D A approval உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். மிக விரைவாக வந்து வாங்கி செல்லுங்கள்.